இது இந்த குட்டிகள் 9 நாள் ஆகின குட்டிகள் வடிவம் முடியெல்லாம் முளைச்சி இப்போ ஒரு முயல் குட்டி என்ற கணக்கில் இருக்குது. ஆனால் கண் திறக்க இல்லை. லேசாக இந்த கண்ணை திறந்து பார்க்குறதுக்குரிய மாதிரி இருக்குது. அந்த வெள்ளை குட்டி நியூசிலாந்து ஒயிட் அந்த இனத்துக்குரியது, கலப்பு தானே எல்லாம். அப்போ நியூசிலாந்து ஒயிட்டுக்குரியது தான் அந்த வெள்ளை குட்டி. மற்றதுகள் தாயை மாதிரியே இருக்குது அந்த குட்டிகள் எல்லாம். இதில் அந்த குட்டிகள் எல்லாம் தாய் மாதிரியே இருக்குது அந்த குட்டிகள். அந்த இதுதான் நியூசிலாந்து ஒயிட், இந்த வெள்ளை வெள்ளை. இவர் என்ன பிரச்சனைன்னு சொன்னால், இவர் கொஞ்சம் நோய் தாக்கங்கள் கொஞ்சம் கூட, அந்த வலிப்பு வாரது இப்படியான பிரச்சனைகள் இந்த குட்டிகளுக்கு வாரது கூட. நாங்கள் இப்போ 3 குட்டின்னு தான் கணக்கு வச்சிருக்கிறோம். ஏன்டா அவர் எப்போ போவாருன்னு தெரியாது. பார்க்க வடிவாக இருக்குது. சரி, இப்போ தான் எங்கள்கிட்ட ஒரு முயல் குட்டி போட்டிருக்கு, இன்னொரு முயல் கருத்து சினப்படுத்து சின இதுக்கு விட்டுருக்கு. வார வார மாதங்களில் இன்னொரு மாதத்தில் உங்களுக்கு 2-3 முயல் குட்டி போடுறது குட்டிகள் எல்லாம் காட்டக்கூடிய மாதிரி இருக்கும். எங்களோட சேனலை கொஞ்சம் பாருங்கள். சேனலில் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு சொன்னால் எங்கள் சேனலில் இருக்கிற எல்லா வீடியோவும் பிடிச்சிருக்கும், பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.